அந்த மெய்ஞானிகள் காட்சி அறுவழியில் நாம் இணைக்க இருள் நீக்க ஒளிக்கான உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக மாறும். அது இந்த வாழ்க்கையில நாம பெறணும். இந்த வாழ்க்கையில் எவ்வளவு நாள் இருப்போம்னு யாருக்கும் உறுதியில்லை. எந்த நிமிஷமும் இந்த உடலை விட்டு உயிரான்மா வெளியேறலாம். ஆனால் எந்த நிமிஷம் வெளியேறினாலும் நம் நினைவு அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைத்துக் கொள்ளணும். அப்படி ஆனாலும் குறைந்த காலத்தில் நாம் அதை முழுமை அடைந்துடும்னு அர்த்தம். நாம் அங்க போயிடும். அதோடு இணைந்த நாம் அனைவரும் இந்த உடலை விட்டு சென்ற பின் எல்லோரும் சேர்த்து இந்த கூட்டு தியான உணர்வுகள் பரப்பப்படும். அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளி பெறும் சரீரம் பெற வேண்டும் என்று ஒன்றித்தோம். இது ஒரு ஐக்கிய உணர்வுடன் தான் அதை செயல்படுத்த வேண்டும். நாம சுத்த சாம்பலை எங்க கங்கையில கரைக்கு பாவத்தை பார்க்க முடியாது. அந்த ஞானிகள் காட்டிய அறுவழியில் நாம் இதை வளர்த்திருந்து நினைவு அங்கே செலுத்தப்படும் போது அனைவருடைய உறுதுணை கொண்டு அங்கே செலுத்த வேண்டும். அதற்கு இணைப்பான நண்பர்கள் நமக்கு வேண்டும். அதுதான் நாம் இந்த கூட்டு தியானம். அதை நாம் செய்தோம் என்றால் தான் இதை உருவாக்க வேண்டும். இப்ப நாம இந்த கூட்டு தியானத்துல கலந்து கொண்டவர் அனைவருமே நீங்க செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்னா, நம்ம 4 பேர் இருக்கிறோம், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், போய் தியானம் பண்ணணும். அந்த மகிழ்ச்சி நாம் சக்தி பெறணும், நாம அளவை எடுத்துக்கொள்ளணும். இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம இதை செய்து பழகணும்.